ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Kalatthai Vellalam சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோ பார்ப்பதற்கு முன் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும்.
அஸ்கிதங்க நமஸ்கார் சங்குலரிய ಅವರ சௌராஷ்டிரா சமூகமுகு ಹೊರಾಡು ಮುಳ್ಳ கோதண்டமு அலங்கார தைனமெனதி ಅವರ சமூகமுகு சுப்பிரமணியன் தாமினி ஒடதனு சே தெங்க காண்டாக்ட் கெருவாய் தெனு அலங்கார் கரன் அதாவது கோதண்டம் ஹொய அலங்கார் தெனு ஜுகு ஒசரி கெல்லே சேத்த தெங்க காண்டாக்ட் கெருவாய் தெங்க நம்பர் மேல மேலட் தீரஸ் மதுரம் தனு சேத்த மதுரமு அவனியாபுரம் ஏரியாம் தனு சேத்த தெங்க தாராளங்கன் காண்டாக்ட் கெருவாய் கோதண்டம் ஹோய ஜமானு அஸ்கிதனு சங்கன் கோதண்டம் கோணக்கென்னா கோண அலங்கார் கென்னா அஸ்கி இவர் தங்க கலாய் தெங்க காண்டாக்ட் கெரதி கோதண்டம் ஹோயகிய அஸ்கிய தனு கெரிதன் தெங்க நம்பர் மேலட் தீரஸ் ಅವರ சமூகமு அஸ்கிதனு ಎಲ್ಲ யூஸ் கெல்லுவாய் ಅವರ சமூகம் செர அஸ்கிதனு தெங்க காண்டாக்ட் கெரி ಇಲ್ಲ கோதண்டம் இவர் பூசி துமி யூஸ் கெல்லத்த ಚೊಕ್ಕತ್ ಪಡಿಗನ್ ರಾய் ತೆಂಗೆ ನಾವು ಮಿಸ್ಟರ್ சுப்பிரமணியன் ಕೆರ್ಪನು ವೆಷಮು ಬೆಲಿ ಸಿಂಗಾರ್ಗನ್ ತಂತಾವನ್ ಅವರ சௌராஷ்டிரா சமூக முறைப்படி கோணக்கென்னகி தெல்ல மாதிரி கரெக்டுகன் சர்க்ககன் கெரி தென் இல்லை ಅವರ சமூகமு சௌராஷ்டிரா சமூகமு அஸ்கிதனு பயன்படுத்துலுவாய்.